கணினி தயாரிக்கும் போது ஆயிரக்கணக்கான மணி நேரம் பயன்படுத்தும் ஒரு மின்னணு சாதனம் ஒன்றின் பழுதடையும் நேரத்தின் அடர்த்தி சார்பு f of x is equal to 3 e power minus 3x இங்கு x greater than 0, 0 பிற மதிப்புகளுக்கு ஆகும். இம்மின்னணு சாதனத்தின் எதிர்பார்க்கப்படும் ஆயுட்காலத்தை காண்க. ஸோ எதிர்பார்ப்பு அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் ஆங்கிலத்துல. ஓகே, ஸோ அது வந்து என்னது நம்மளுடைய சராசரி தான், வேற ஒன்றும் கிடையாது. ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது கணக்கை வந்து சால்வ் பண்ணலாம். ஸோ சொல்யூஷன் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து நிகழ்தகவு அடர்த்தி சார்பு கொடுத்துருக்காங்க. அதாவது f of x is equal to நமக்கு 3 e power minus 3x இங்கு x greater than 0, 0 மற்றவை. ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ சராசரி அப்படிங்கிறது என்னது நமக்கு expectation of x this is equal to integral minus infinity to plus infinity x into f of x dx. Okay, so நமக்கு இந்த கணக்குக்கு expectation of x is equal to x வந்து என்னது 0ல இருந்து மட்டும்தான் ஆரம்பிக்குது. அதனால இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா integral 0 to infinity, okay, x பெருக்கல் f of x மதிப்பு என்னது 3 e power minus 3x dx. Okay, so நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா தெரியும் அப்படின்னா வந்து integral 0 to infinity x power n e power minus alpha x dx is equal to n factorial divided by alpha power n plus 1. So இங்க வந்து என்னது நமக்கு இந்த கணக்குல இந்த 3 வந்து வெளியில எடுத்துக்கலாம். மீதி என்ன இருக்கு, இங்க x இருக்குது, அதுக்கப்புறம் e power minus 3x இருக்குது. ஸோ இதுல வந்து என்னது n is equal to 1 அப்படின்னு இருக்குது, alpha is equal to 3 அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு ஆன்சர் என்னது 1 ஃபேக்டோரியல் டிவைடட் பை நமக்கு ஆல்ஃபாங்கிறது என்னது 3. ஸோ 3 பவர் நமக்கு என்னது 1 plus 1, 3 power 1 plus 1. So this is equal to 3 by 3 power 1 plus 1ங்கிறது என்னது 3 power 2 9. So this is equal to 1 by 3. So நம்ம வந்து என்னது எதிர்பார்க்கப்படும் ஆயுட்காலம் அது வந்து என்னது நமக்கு இங்க 1 by 3. Okay, so அதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து அடுத்த கணக்கு பார்க்கலாம். சமவாய்ப்பு மாறி எக்ஸின் நிகழ்தகவு அடர்த்தி சார்பு வந்து கொடுத்துருக்காங்க, அதனுடைய சராசரி மற்றும் பரவற்படி வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து என்னது ஃபர்ஸ்ட் வந்து சராசரி கண்டுபிடிக்கலாம். ஸோ இப்போதான் வந்து என்னது சராசரிக்கு நம்ம வந்து ஃபார்முலா பார்த்தோம். சராசரி ஃபார்முலா என்னது நமக்கு expectation of x is equal to integral minus infinity to plus infinity f of x dx, அதாவது x f of x dx. Okay, ஸோ இப்போ இந்த கணக்குக்கு expectation of x is equal to நமக்கு இன்டெகிரல் இங்கே வந்து என்னது x greater than 0ல மட்டும்தான் என்னது நமக்கு வேல்யூ இருக்குது, less than or equal to 0 என்னது நமக்கு 0 தான் இருக்குது. ஸோ அதனால இங்கே என்னது integral 0 to infinity. Okay, ஃபார்முலாவில் ஒரு எக்ஸ், அதுக்கப்புறம் இந்த f of x, f of எக்ஸ்ங்கிறது 16x e power minus 4x dx. Okay, so இப்போதான் நம்ம வந்து என்னது அந்த ஃபார்முலா பார்த்தோம், integral 0 to infinity okay x power n பெருக்கல் e power minus alpha x dx is equal to n factorial divided by alpha power n plus 1. Okay, so நமக்கு இங்கே வந்து என்னது இந்த கணக்குல n அப்படிங்கிறது என்னது இங்கே ஒரு x இங்கே ஒரு x, அதனால என்னது n equal to 2 அப்படின்னு இருக்குது. ஆல்ஃபா அப்படிங்கிறது என்னது நமக்கு 4 அப்படின்னு இருக்குது. Okay, so this is equal to 16 வெளியில் எடுத்துக்கலாம். Integral 0 to infinity x into x x square e power minus 4x dx. Okay, so இப்போ இந்த ஃபார்முலா வந்து நான் டைரக்டாக அப்ளை பண்ணுறேன். நான் எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா n factorial, அதாவது என்னது 2 factorial divided by alpha power n plus 1. So ஆல்ஃபாங்கிறது என்னது 4 பவர் n plus 1ங்கிறது என்னது 2 plus 1. So this is equal to 16 பெருக்கல் 2 ஃபேக்டோரியல் என்னது 2 பெருக்கல் 1 டிவைடட் பை 4 பவர் 2 ப்ளஸ் 1ங்கிறது 4 பவர் 3. ஸோ 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இந்த 16 இங்கே நானாங்க 16, இங்கே ஓ ரெண்டா 2, இங்கே ஈரெண்டா 4. So this is equal to 1/2. So நம்ம வந்து என்னது சராசரி கண்டுபிடிச்சிட்டோம். அது வந்து என்னது 1 பை. அடுத்து நம்ம வந்து பரவற்படி கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு ஃபார்முலா என்னது sigma square is equal to expectation of x square minus expectation of x the whole square. Okay, so நம்மள சராசரி தான் என்னது நம்மளுக்கு எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ். ஸோ அது வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அதனால என்னது நமக்கு தேவை வந்து எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் தான் தேவை. So expectation of x square is equal to integral x square f of x dx. இங்கே ஃபார்முலா என்னது மைனஸ் இன்ஃபினிட்டிலேருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும். ஓகே, ஸோ நம்மளுடைய கணக்குக்கு என்னது only 0 to infinity. So 0லேருந்து இன்ஃபினிட்டி வரைக்கும் x square f of x மதிப்பு என்னது 16x e power minus 4x dx. Okay, so நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து 16 வந்து வெளியில் எடுத்துக்கிறேன் நான். இப்போ வந்து என்னது இன்டெகிரல் 0 டு இன்ஃபினிட்டி நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து x cube e power minus 4x dx அப்படின்னு கிடைக்கும். Okay, so this is equal to 16. இந்த இன்டெகிரலுக்கு நான் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுறேன் நான். ஸோ இங்கே எனக்கு என்ன இருக்குது, என்னங்கிறது 3 அப்படின்னு இருக்குது, அதாவது எக்ஸ் கியூபு. அதுக்கப்புறம் என்னது ஆல்ஃபா அப்படிங்கிறது என்னது இங்கே 4 அப்படின்னு இருக்குது.
ஸோ எனக்கு என்னது n factorial divided by alpha power n plus 1. So n factorial அப்படிங்கிறது என்னது 3 factorial divided by alpha power n plus 1. So 4 power 3 plus 1. So இங்கே 16 பெருக்கல் 3 ஃபேக்டோரியல் என்னது 3 பெருக்கல் 2 பெருக்கல் 1 டிவைடட் பை இங்கே 4 பவர் 4. ஸோ 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4 பெருக்கல் 4. ஸோ இங்கே 16 நானாங்க 16, இங்கே ஓ ரெண்டு 2, இங்கே ஈரெண்டா 4. So this is equal to இங்கே வந்து அது 3 இருக்குது டிவைடட் பை இங்கே 4 2 8 இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து சிக்மா ஸ்கொயர் கண்டுபிடிக்கலாம். அது ஃபார்முலா என்னது? Expectation of x square minus expectation of x the whole square. Okay, so expectation of x ஸ்கொயருங்கிறது நம்ம 3/8 அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். மைனஸ் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் எக்ஸ்ங்கிறது என்னது நம்மளுடைய சராசரி, அது வந்து என்னது 1/2 அப்படின்னு கண்டுபிடிச்சோம், அதனுடைய square. So this is equal to 3/8 minus இது வந்து என்னது நமக்கு 1/4 பெருக்கல் இங்கே வந்து என்னது 8 இருக்குது. ஸோ எல்சிஎம் எடுக்கிறக்கா என்னது 2/2ன்னு பெருக்கிக்கிறேன் நான். ஓகே, ஸோ இப்போ எல்சிஎம் வந்து என்னது 8, இங்கே வந்து என்னது 3 மைனஸ் 2. ஸோ 3 மைனஸ் 2ங்கிறது என்னது நமக்கு இங்கே 1/8. ஸோ சிக்மா ஸ்கொயர் நமக்கு 1/8. ஸோ பரவற்படி வந்து ஒன்று 1/8, சராசரி 1/2. இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.